ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், தேங்காய் பர்பி, அதாவது கிராமத்து ஸ்டைலில் பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்துட்டு பாகு பதமே இல்லாமல் சூப்பராக வந்து நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பர்பி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு ஃபேன் வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் நல்லா வெள்ளையாக துருவி எடுத்துக்கோங்க. அந்த ஓடு எதுவுமே இல்லாமல் துருவி எடுத்துருங்க. நீங்கள் தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு கப்போ டம்ளர் அல்லது பவுல் ஏதோ சரி, ஆனால் எதில் எடுத்தாலும் சரி அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சர்க்கரையை இருக்கும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த தேங்காய் வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்து உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லாவே உதிரியாக நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இது கூட வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. இந்த இனிப்பே வந்து கண்டிப்பாக தித்திப்பாக தான் இருக்கும். இன்னுமே நீங்கள் தித்திப்பு வேணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒன்றேகால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரைக்கு பொதுவாக வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து சரியாக இருக்கும். நல்லா வந்து நம்ம சேர்த்துன சர்க்கரை வந்து மெல்ட் ஆகணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை, சட்னி கடலை இருக்கு இல்லைங்களா, ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுருக்கிறேன். அந்த கடலையை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் வெறும் கடலை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். நம்ம பார்த்திங்கன்னா சர்க்கரையில் வந்து தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி ஒரு கம்பி பதம் வந்த பிறகு தேங்காய் துருவல் போட்டு கிளறுவோம். அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தேடு. இந்த பொட்டுக்கடலை வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்திங்கன்னா மெல்ட் ஆகி வரும். மெல்ட் ஆகி லைட்டாக கலரும் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வாசனைக்காக இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி ஒன்றோட ஒன்றா சேரும். அதுதான் நம்மளுக்கு சரியான அளவு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகி வருது. அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு திக்கான பதம் வந்துருச்சு. இனி வந்து நம்ம நெய் தடவன தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், விலகும் போது இப்படி நம்மளுக்கு ஒன்றோட ஒன்றா கொஞ்சம் ஒட்டாமல் விலகணும். அதுதான் வந்து நம்மளுக்கு சரியான அளவு. தேங்காய் பருப்பி வந்து சூப்பராக வரும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சே செகண்டில் நீங்கள் கத்தி வச்சு நீங்கள் பீசஸ் போட்டு விட்டுருங்க. ஏன்னா ஆறுச்சுன்னா நம்ம போட முடியாது. அதனால் கத்தியை வச்சுட்டு இப்போவே கொஞ்சம் பீசஸ் போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தாலே தேங்காய் பருப்பி சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு தேங்காய் பருப்பி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.